ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் அடங்கியுள்ளது. இவர்களுக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவர்களை அவர்களை தேற்றிக் கொள்வார்கள். ஆம், பதுங்கி பாயும் புலியை போன்றவர்கள் இவர்கள். பூமிக்காரனான செவ்வாய் இவர்களின் ராசி அதிபதியாக வருவதால் சிறிய அளவிலான இவர்கள் பெயரில் சொத்து எப்பொழுதும் இருக்கும். இவர்களின் ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் இருப்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடிவுதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இவர்களுடைய பேச்சே இவர்களுக்கு எதிரிதான். ஆம், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரமும் அகன்ற நெற்றியும் அமைதியான உருவ அமைப்பும் இருப்பார்கள். பார்ப்பதற்கு அமைதியாக இருந்தாலும் ஆனால் கோபம் வந்துவிட்டால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற கவலை இல்லாமல் சட்டென்று வார்த்தையை விட்டுவிடுவார்கள். இவர்கள் மாநிறமாகவும் மேல் புருவங்கள் சற்று உயர்ந்தும் காணப்படும். இவர்களின் நடைஉடை பாவனங்களில் ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் அயராது முயன்று பாடுபடுவார்கள். என்னதான் தோல்வியை சந்தித்தாலும் தன்னுடைய முயற்சிகளில் விட்டு கொடுக்காமல் இறுதியில் வெற்றி பெறுவார்கள். பண வசதியை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு இருக்கும். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். பூர்வீக சொத்துக்களை விற்றாவது தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். இளமை பருவத்தில் கஷ்டப்பட்டாலும் நடுவயதில் நல்லபடியாக சம்பாதித்து வயோதிக வயதில் உட்கார்ந்து சாப்பிடும் அளவிற்கு பல மடங்கு கோடிகளில் சேர்த்து வைப்பார். விருச்சிக ராசிக்காரர்கள் நியாய அநியாயங்களை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். தேள் போன்ற குணம் கொண்டவர்கள் என்பதால் குறும்புத்தனமும் விஷமத்தனமும் அதிகம் இருக்கும். தனக்கு பிடிக்காதவர்களை அடிக்கடி கொட்டிக்கொண்டே இருப்பார்கள். பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் விளையாட்டுப் போட்டிகளில் முதலிடத்தில் வைப்பார்கள். பிடிவாத குணம் அதிகம் கொண்டவர்கள். பிறருக்கு எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இவர்களின் இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். வாழ்க்கையின் பிற்பகுதியில் பணவரவு, சேமிப்பு போன்றவை உண்டு. இவர்களின் வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் இவருடைய வாழ்க்கை துணைவர் ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமாக இருப்பார். கலைகளில் மிகவும் ஆர்வத்துடன் இருப்பார். இவர்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பவருடன் ஒரு நண்பரைப் போல பழகுவார். இவர்களை யாரும் அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. பிறர் தவறு செய்தால் வன்மையாக கண்டிக்கும் இவர்கள் தன்னுடைய குற்றக்குறைகளை மறந்து விடுவார்கள். துப்பறியும் தொழிலை திறமையாக செய்வார்கள். இவர்களிடத்தில் எளிதில் பேசி வெற்றி பெற்றுவிட முடியாது. முன்கோபமும் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் இருப்பார்கள். முன்பின் யோசிக்காமல் தூக்கி எறிந்து பேசிவிடுவார்கள். இவர்கள் பேசுவது கஷ்டமாக இருந்தாலும் அதில் உண்மை இருக்கும் என்பதையும் மறுப்பதற்கில்லை. இவர்களின் ராசிக்கு சயனஸ்தானம் என்னும் 12ஆம் இடத்துக்கும் சுக்கிரனை அதிபதி என்பதால் 4 நாட்கள் வேலை செய்தால் 2 நாட்கள் சுகமாக இருக்க விரும்புவார்கள். அடிக்கடி வெளியூருக்கு சென்று வருவார்கள். பயணங்களை விரும்பும் இவர்கள் அதற்காகவே பணம் சேர்ப்பார்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சமூக சேவைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். அதே போல தான தர்மங்கள் செய்வதிலும் இவர்களுக்கு அதிக ஈடுபாடு உண்டு. இளமையில் கஷ்ட வாழ்க்கை அமைந்தாலும் நடுத்தர வயதில் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். சொந்த வீடு இருந்தாலும் அது பழமையானதாக இருக்கும் அல்லது மற்றவர்களின் சொத்தாக இருக்கும். ஆனால் தக்க வயதில் வீடு, மனை, வண்டி வாகன வசதிகளும் ஒரு சிலர் பசு, கன்று போன்றவற்றையும் பெற்று ஆடம்பரமாக வாழ்வார்கள். அயல்நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமில்லை. அப்படி இருந்தாலும் அதனால் பண விரயங்கள் ஏற்படாது. பொருளாதார நிலையானது இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லாமல் தாராள தனவரவு உண்டு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிபதி செவ்வாய் இருப்பதால் ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது நலம்.
செவ்வாய்க்கு எதிர்குணங்களை கொண்ட அனுஷத்துக்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதால் நன்றாக சுகபோகங்களுடன் வாழும்போதே வாழ்க்கையின் நிலையாமை குறித்து சிந்திப்பீர்கள். முக்கியமாக கவர்ச்சியான பேச்சு, உறுதியான நெஞ்சம், துணிச்சலான செயல்பாடு, சவால்களை சந்தித்து வெற்றி கொள்ளும் மனநிலை, சோர்வறியாத உற்சாகம், இலக்கை எட்டும் வரை ஓயாத கடும் உழைப்பு, நெருப்பு போல ஜொலிக்கும் ஆளுமை, களியாட்டங்களில் ஆர்வம் போன்ற அபூர்வ குணங்களை தாங்கள் இயல்பாகவே கொண்டவர்கள். விருச்சிகராசியில் பிறந்த ஆண்களை நினைத்தாலே உள்ளத்தில் எல்லையில்லா மகிழ்ச்சி தாண்டமாடும். அந்த அளவுக்கு வசீகரமிக்க பேச்சாளராகவும் செயலராகவும் இருப்பார்கள். இவர்கள் பல்வேறு வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்தாலும் அனைத்திலும் தனித்துவத்தை நிரூபிப்பது ஆச்சரியப்படும் விஷயமே அல்ல. அதே சமயம் உணர்ச்சிவசப்பட்டு விட்டார்கள் என்றால் இவர்களைப் போன்ற ஆவேசக்காரரை பார்க்கவே முடியாது என்னும் அளவுக்கு அபாயகரமானவர்கள். பிறரது கவனத்தை ஈர்க்கும் உடைகளை அணிபவர்களாக விருச்சிகராசி ஆண்கள் இருப்பார்கள். கவனத்தை ஈர்க்கும் உடை அலங்காரம், எதிலும் ஒரு தனித்துவம், கற்பனா சக்தியுடன் கூடியவர்கள். பார்த்தாலே விருச்சிகராசியா என்று தாராளமாக விசாரிக்கலாம். முக்கியமாக மிக அன்பாக இருப்பது போல தோன்றும். கணங்களில் சடாரென்று விருச்சிகராசிக்காரர் உதிர்க்கும் ஒற்றை வார்த்தை பெரும் பிரளயமாக முடியும். உற்சாகம் பொங்க வைக்கும் பேச்சுக்கும் உதிரம் கொட்ட வைக்கும் பேச்சுக்கும் ஒரு சேர உரிமையாளராக இருப்பார்கள். அதே சமயம் விருச்சிக ராசிக்காரரின் அன்புக்கு ஒருவர் பாத்திரமாகிவிட்டால் அவர்களின் அனைத்து உற்சாகமும் இவர்களுக்கு தொற்றிக்கொள்ளும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதில் அடையாளம் காண்பது எப்படி? விருச்சிகராசி ஆண் தனது உறவுகளில் மிகுந்த அக்கறை கொண்டவராக இருப்பார். குறிப்பாக தங்கள் காதலியின் மேல் இறுக்கமான அன்புடன் இருப்பார்கள். உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற லட்சியம் இவர்களிடம் அதீதமாக காணப்படும். சிறு விஷயங்களில் தோல்வியை சந்தித்தாலும் துவண்டு விட மாட்டார்கள். விருந்தோம்பல், களியாட்டங்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராகவும் நள்ளிரவு தொடங்கி அதிகாலை வரை கேளிக்கையில் ஈடுபடுவராக இந்த ராசி ஆண்கள் இருப்பார்கள். இதில் தனித்துவம். தங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். பணத்தின் மீது குறியாக இருப்பார்கள். தங்களை நண்பர்கள் சம்பாதிப்பது ஒரு பக்கம், வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கொள்வது மறுபக்கம் என்று அவர்களின் வாழ்க்கை இரண்டு பக்கமும் சீரான வளர்ச்சி கொண்டதாகவே இருக்கும். விருச்சிக ராசி ஆண்கள் உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் எடுத்துக்கொண்ட செயலின் மீது தீவிர பற்று கொண்டவராகவும் இருப்பார்கள். அதே சமயம் அமைதியான சுயக்கட்டுப்பாடு மிக்கவராகவும் அவர்கள் இருப்பது விருச்சிக ராசி ஆண்களுக்கே உரிய புதிராகும். ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் குழந்தை பேறு எவ்வாறு அமையும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடத்தில் மக்களுக்கு இயல்பாகவே ஒரு சந்தேகம் எழக்கூடும். அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒரே ராசிக்காரர்களாக இல்லாத பட்சத்தில் பிறக்கும் குழந்தையின் உடல் அமைப்பு, கல்வி, தொழில், ஆரோக்கியம், இன்ன பிற குணராசியங்கள் தாயின் ராசியை அடிப்படையாக கொண்டு அமையுமா, தந்தையின் ராசியை அடிப்படையாக கொண்டு அமையுமா என்பதே அந்த கேள்வி. சிக்கலான பிரச்சனை தான். ஆனாலும் இந்த பிரச்சனைக்கு நடைமுறையிலேயே தீர்வு உள்ளது. ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தில் யாருக்கு ராசியின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் அவருடைய ஆட்சி தான் நடக்கும். இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கும் ஆண் பெண் இருவர் ஜாதகத்தில் இருக்கும், இருவர் ஜாதகத்தில் யாருக்கு ராசி ஆதிக்கம் அதிகமாக இருக்கோ அந்த ராசிக்குண்டான பலன்தான் அமையும். ஒரு குடும்பத்தில் யாருடைய ஆதிக்கம் அதிகம், யாருடைய வார்த்தை செல்லுபடியாகும் என்பதை வெளியிலிருந்து பார்ப்பவர் யாருக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனியாகத்தான் தெரிந்துவிடும். ஒருவேளை இந்த குடும்ப ரகசியத்தை கணவன் மனைவி இருவருமே வெளியாருக்கு தெரிந்துவிடாமல் பாதுகாத்து வந்தாலும் கூட சம்பந்தப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளின் குணாதிசயங்கள் இந்த அடிப்படையிலேயே அமைந்திருப்பதை அவர்களே கண்டுகொள்ள முடியும்.
விருச்சிக ராசிக்காரர்களின் குழந்தைகள் தெளிவான சிந்தனையோடு இருப்பார்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லும் ஆற்றல் இருக்கும். தனித்து இல்லாமல் கூட்டத்துடன் கலந்து வாழக்கூடியவர்கள். எதையும் சாதிக்க வேண்டும் என்னும் எண்ணம் உள்ளவராக இருப்பார்கள். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார்கள். வாகனத்தை வேகமாக ஓட்டக்கூடியவராகவும் இருப்பார்கள். முக்கியமாக வீட்டில் வறுமை, தரித்திரம் நீங்கி செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆம், கையில் காசு இருந்தாலும் பையில் தங்கவில்லை என்ற கவலை பலருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். வருமானத்திலிருந்து சிறிதளவு சேர்த்து வைக்கலாம் என்று நினைத்தாலும் கூட பலராலும் முடிவதில்லை. தொடர்ந்து பல கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு என்னதான் காரணம் என்று எவ்வளவு யோசித்தாலும் அதற்கு விடையொன்றும் கிடைப்பதில்லை. இவ்வாறான நிலைமையை தான் வீட்டில் உள்ள பெரியவர்கள் கந்திஷ்டி, தரித்திரம் என்று சொல்வார்கள். உங்கள் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒருவர் பார்ப்பதற்கு நன்றாக இருந்தாலும் நல்ல வேலையில் இருந்தாலும் அவர்களை பார்த்து சிலர் இவருக்கென்ன நன்றாகத்தானே இருக்கிறார்கள் என்று பொறாமைப்படுவதே கந்திஷ்டியாகும். அதே போல உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் சனி அமர்ந்திருந்தாலும் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அவை கையில் நிற்காது. அதுவும் ஒரு கந்திஷ்டி போலதான். வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வம் சேர பின்பற்ற வேண்டியது இதுதான். பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜித்து வந்தால் வீட்டில் எப்போதும் பணம் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆம், வீட்டின் பூஜை அறையில் குத்துவிளக்கு ஏற்றும் பொழுது இரு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு செய்வது செல்வத்தை உங்களிடம் ஈர்த்து கொடுக்கும். மகாலட்சுமியின் வாசம் நிறைந்திருக்கும் லவங்கப்பட்டையின் 10 ரூபாய் தாளை சொருகி அதனை உங்கள் பணப்பெட்டியில் வைத்து விடுங்கள். இவ்வாறு செய்வதால் பணத்தை உங்களிடம் ஈர்க்க முடியும்.